இந்திய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான நாள் இன்னைக்கு. என்னன்னா, மூன்றாவது முறையாக பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் இன்னைக்கு. அஸ் எ பார்ட்டி என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து சேவா பர்வ் அப்படின்னு சொல்லி ஒரு சேவைக்கான நாள் அப்படின்னு அவருடைய நாளை கொண்டாடிட்டு இருக்காங்க. உலகத் தலைவர்கள் எல்லாரும் வந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள் முழுக்க அவருடைய வாழ்த்து செய்திகளாக இருக்கிறது. தமிழகத்திலையும் ஒரு கொள்கையை முன்னெடுத்தவருடைய பிறந்த நாளும் இன்னைக்கு. இதை ரெண்டையும் எப்படி பாக்குறீங்க நீங்க?
ராஜேஷ், முதல்ல இந்த கம்பேரிசனுக்கே நான் வரல. ஏனென்றால் ஒருவர் காட்டுமிராண்டி, ஒருவர் மாமனிதர், தெய்வத்துக்கு இணையான மனிதர். ஏன் அவரை காட்டுமிராண்டின்னு நான் சொல்லுகிறேன் என்றால், அவர் தெய்வத்தை யார் வழிபடுவாங்களோ அவனெல்லாம் காட்டுமிராண்டின்னு சொன்னார். ஆகவே நான் தெய்வத்தை வழிபடுகிறவன், நான் காட்டுமிராண்டி என்றால் அவரும் காட்டுமிராண்டி என்று சொல்லக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறது. அதனால ஆமா, தமிழ் மொழியும் காட்டுமிராண்டின்னு சொல்லியிருக்காரு.
நம் மொழியையும் காட்டுமிராண்டின்னு
ஆகையினால என்னை காட்டுமிராண்டின்னு சொன்ன ஆளை நான் காட்டுமிராண்டின்னு சொல்றது இது வந்து சட்ட ரீதியாக தவறு இல்லை என்று நான் நினைக்கிறேன். அதனால ஒரு காட்டுமிராண்டியும் ஒரு தெய்வத்தையும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள், முதல் விஷயம்.
சரி வாபஸ் வாங்கிக்கிறேன்.
அவசியம். ரெண்டாவது, இன்னைக்கு உள்ளது பிரதமர் நரேந்திர மோடி என்று வரும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு நேரடியாக சிஎம் ஆக வருகிறார். குஜராத்ல கட்சி பிரச்சனை வருகிறது, ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும்னு வருது, ஏதோ பிரச்சனை வந்த உடனே நேரடியாக நீ சிஎம் ஆக போகணும் என்று சொல்லுகிறார். அன்றைய வாஜ்பாய் சிஎம் ஆக போகிறார். தொடர்ந்து பதிமூணு ஆண்டுகள் சிஎம். அதை எம்எல்ஏயாவே இல்லாமல் நேரடியாக சிஎம். அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது நேரடியாக சிஎம். அது முடிந்த பிறகு இன்னைக்கு தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக பிஎம், எம்பியாக இல்லாமலே நேரடியாக பிஎம். இந்த மாதிரி பதினொன்னு பிளஸ் பதிமூணு இருபத்தி நாலு ஆண்டுகள் பொது வாழ்க்கையில இவ்வளவு டாப்ல கண்டினியூஸ் வித்தவுட் பிரேக்.
ஏ கண்டினியூ
ஜோதிவாசுக்கெல்லாம் இந்த ரெக்கார்டு கிடையாது. இது வந்து வேற யாராலையும் சாத்தியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்போ அவருக்கு பின்னால் அவரை வெற்றி பெற வைத்தது எது என்று கேட்டால் அவருடைய தபஸ் அப்படின்னு தான் நான் முதல்ல சொல்லுவேன். அவருடைய நேர்மை, அவருடைய உழைப்பு, அதெல்லாம் தாண்டி அவருடைய தபஸ், அதுதான் காரணம். இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இப்போ நீங்க எடுத்து பாருங்க, எல்லாரும் சொல்றான் ஸ்ரீலங்கால என்ன நடந்தது, எக்கனாமிக் கிரைசிஸ், ஸ்ரீலங்கா காணாம போச்சு. பங்களாதேஷ்ல என்ன நடந்தது, பங்களாதேஷ் இன்னைக்கு தவிச்சிட்டு இருக்கு.
நேபாளில் இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு? நேபாளில் கடந்த எட்டு வருஷத்துல ஏழு பிரைம் மினிஸ்டர் நேபாள் பார்த்தாச்சு. ஆகையினால அங்க பிரச்சனை. மியான்மார்ல என்ன நடந்தது உங்களுக்கு பிரச்சனை. பாகிஸ்தான்ல என்ன நடந்தது? இத்தனை இடத்துலையும் இந்த பதினோரு ஆண்டுகளில் குறைந்தபட்சம் மூன்று ஆட்சிகளாவது மாறி இருக்கு. குறைந்தபட்சம். இங்கே இன்னும் அவர் தான் நீடித்துக் கொண்டிருக்கிறார். உலகத்தினுடைய பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில மூன்று பிரசிடெண்டா பார்த்துட்டார். இவர் ஒபாமாவை பார்த்துட்டாரு, பைடனை பார்த்துட்டாரு,
ட்ரம்ப் ட்ரம்ப் ட்ரம்ப்பே ரெண்டாவது தடவை பார்த்துட்டார்.
ட்ரம்பை பார்த்துட்டார். ட்ரம்பை ரெண்டாவது தடவை பார்த்துட்டார். அதாவது நாலு டைம் பார்த்துட்டார். அது புட்டின் அங்கேயே இருக்கிறார், ஜிமிங் அங்கேயே இருக்கிறாருங்க, அதனுடைய கதை வேற. ஆனா ஒரு ஜனநாயக நாட்டுல இத்தனை ஆண்டு காலம் தொடர்ந்து நான் இருந்து கொண்டிருக்கிறேன்னா இதை விட சாதனை யாராலையும் படைக்க முடியாது. அப்ப இந்த சாதனைக்கு பின்னால என்ன இருக்கு? அவரே ஒரே ஒரு விஷயம்தான் சொல்றார், இதை யாரும் கேட்கறது இல்லை. என்னோடு யாராவது போட்டி போட வேண்டும் என்றால் என்னை விட சிறந்த தேசபக்தரா ஆகிக்காருங்கள் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய தேசபக்தியை விட உன்னுடைய தேசபக்தி சிறந்ததா இருந்தா நீ என்னை விட பெருசா வந்துடலாம். இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு ஒரு ஆண்மை வேணும்னு நான் நினைக்கிறேன். அப்ப தேசபக்தி இல்லாதவர்கள் வர முடியாதுங்கிறத அவர், அதாவது அவருடைய அத்தனை விஷயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். த்ரீ செவன்ட்டியா இருக்கலாம், அயோத்தியாக இருக்கலாம், முத்தலாக்காக இருக்கலாம், இதெல்லாம் சோசியல் ரிஃபார்ம்ஸ் என்று வைத்துக்கொண்டால் எக்கனாமிக்ஸ் ரிஃபார்ம்ஸ்ல பிக்கஸ்ட் ரிஃபார்ம் அவர் பண்ண அந்த டிமானிட்டைசேஷனும் ஜிஎஸ்டி. இன்னைக்கு நீங்க நல்லா பாருங்க, இந்த சிதம்பரம்னா ஒரு ஆளை, அந்த ஆளை நான் முட்டாள் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த ஆள் என்ன சொல்றாரு, இந்த ஜிஎஸ்டி இப்பெல்லாம் குறைச்ச உடனே அப்படியானால் எட்டு வருஷமாக மக்களை நீங்கள் பிழிந்து கொண்டுதானே இருந்தீர்கள். ஆ? பிழிந்து கொண்டிருந்தால் மக்கள் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு போட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏன் ஓட்டு போட்டாங்க, அத்தனை மாநில அரசாங்கத்தையும் மீண்டும் மீண்டும் ஜெயிக்க வச்சாங்களே, ஏன் எங்களை புளியறவங்களை நாங்கள் ஓட்டு ஜெயிப்போம் யாராவது சொல்ல போறாங்களா? அது இல்லை சார். சிதம்பரம் ஒரு எக்கனாமிஸ்ட்னா ஒரு எக்கனாமிக்கல் பார்வை இருக்கணும். ஜிஎஸ்டி ஆரம்பிக்கும் போது ஜிஎஸ்டி நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணி செலுத்திய கம்பெனிகளுடைய எண்ணிக்கை அறுபத்தஞ்சு லட்சம். இன்னைக்கு one point five two crore, ஒரு கோடியே ஐம்பத்தி ரெண்டு லட்சம், கிட்டத்தட்ட ரெண்டரை மடங்கு கூடி இருக்கு. ரெண்டரை மடங்கு கூடினதுனால உங்களுக்கு ஜிஎஸ்டி வசூல் கூடி இருக்கு. ஜிஎஸ்டி வசூல் இனிமேலும் கூடும், இன்னும் குறைச்சாலும் கூடுங்கிறதுனால இப்போ நீங்க நாலு ஸ்லாபை ரெண்டு ஸ்லாபா கொண்டாடுறீங்க. நான் இப்போதும் சொல்லுகிறேன், இதே ஸ்ரீ டிவியில சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவார். ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு முன்னால் இந்தியாவில் ஒற்றை நிலை ஜிஎஸ்டி இருக்கும். அது அஞ்சா இருக்குமா ஏழா இருக்குமா அதெல்லாம் தெரியாது. ஒற்றை நிலை ஜிஎஸ்டியை நோக்கி இந்தியா நகர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு பொருளாதாரத்துல உலகத்துல நாலாவது பொருளாதார நாடாக வந்து விட்டது, விரைவில் மூணாவது பொருளாதார நாடாகும் அப்படின்னா சொல்றதுன்னா, நீங்க ஆன்மீகத்துக்கு அப்பாற்பட்டு இண்டஸ்ட்ரீஸுங்கிறதுல நீங்க எங்க நிற்கிறீங்க பாருங்க. இந்த ட்ரம்ப்பை பத்தி நிறைய பேர் பேசுறாங்க. ட்ரம்ப்புக்கும் இவருக்கும் ரொம்ப தானே நல்லா இருந்தது, ஒரு முட்டல் வந்து விட்டது அவ்வளோ பேசுறாங்க.
முதல் ஆளு விஷ் பண்ணதே அவரு தாங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
இன்னைக்கு அவர் பிறந்த நாளுக்கு முதல் விஷ் பண்ணது ட்ரம்ப்புங்கிறது அது வேற. ஆனா ட்ரம்ப் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், நரேந்திர மோடி ஒரு டஃபஸ்ட் நெகோசியேட்டருங்கிற வார்த்தையை ட்ரம்ப் தான் சொல்லியிருக்கிறார், வேற யாரும் சொல்லலை. ஆகையினால டஃபஸ்ட் நெகோசியேட்டர்கிட்ட நெகோசியேட் பண்ண முடியாதனால ஐம்பது பெர்சன்ட் டாரிஃப் போட்டீங்க. ஐம்பது பெர்சன்ட் நீ டாரிஃப் போட்ட நேரத்துல இங்க ஜிஎஸ்டி நாங்கள் குறைக்க முடியும் என்றால் எங்களுடைய பொருளாதாரத்து மீது எங்களுக்கு என்ன நம்பிக்கை இருந்திருக்கும்? நாங்க ஒன்றும் சும்மா போடலை. இது ஜிஎஸ்டியில இதை இவ்வளவு குறைச்சதுனால நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் லாஸ் அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் என்ன நம்பிக்கை சொல்றாங்க, இந்த நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஆறு மாசத்துல நாங்க காம்பன்சேட் பண்றோம்னு சொல்றாங்க. இதை விட என்னங்க? ஏன்னா டாக்ஸ் நெட்ல உள்ளவர்கள் அதிகரிப்பார்கள். ஏன்னா அதை நாங்க நல்ல அந்த வெப்சைட்டை நல்லா பண்ணியிருக்கிறோம், ஈஸி அவங்களுக்குன்னு சொல்றாங்க. இதை விட என்னங்க உங்களுக்கு ஒரு சாதனை இருக்க முடியும்? இந்த ஓட்சோர் ஓட்சோர் ஓட்சோர்னு ஒருத்தர் சொல்லிட்டு கிடக்கிறாரு. இன்னைக்கு கூட காலையில பதினோரு மணிக்கு காங்கிரஸ் ஹெட் குவார்டர்ஸ் ஆஃபீஸில் அவர் பெரிய ஹைட்ரோ ஹைட்ரஜன் பாம் போட போறதா சொல்லியிருந்தாங்க. நான் இங்கே வர வரைக்கும் ஹைட்ரஜன் பாம் போட்டாரா போடலையா, இல்லை போட்டு அது ஃபியூஸ் ஆகிட்டுதாங்கிறது எனக்கு தெரியாது.
இல்ல, பாமா அவருக்கு வேற யாரோ செஞ்சுல அனுப்பணும், அவர் செஞ்சவர் அனுப்பலையா இருந்தார்.
ஆ ஆனா ஒரு விஷயம் பாருங்க, அரசியல் எவ்வளவு தரம் குறைந்திருக்குன்னு பாருங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியினுடைய பிரதமரை பிறந்த நாளுக்கு வாழ்த்தணுங்கிற சிந்தனை இல்லை, நான் வந்து அவருக்கு மேல ஒரு பாம்பு போட போறேன் அப்படின்னு சொன்னா கண்ணியம் எங்க குறைஞ்சிருக்குன்னு பாருங்க. இதுவரைக்கும் நாட்டுல அவர்கள் கொ அவரவர்கள் தினத்தை அவரவர்கள் கொண்டாடுறத கூட கொண்டாடுவது ஒரு நாகரிகம் நினைச்சோம். அதை கூட நான் கெடுப்பேன் என்று சொன்னால் அப்ப இவர் எண்ணம் நக்சல் எண்ணம், இவர் எண்ணம் ஜிகாத்தி எண்ணம். அவங்க தான் என்ன, மற்றவங்க என்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கானோ அன்னைக்கு போய் இது பண்ணுவான். தீபாவளி இன்னைக்கு டக்குன்னு ஒரு சுவிசேஷ கூட்டம் வைப்பாங்க. ஏன்னா அந்த பக்கம் யாரும் போய் இந்துக்கள்கிட்ட போய் ஏதாவது பலகாரம் வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு வைப்பாங்க. நீங்க பொங்கலுக்கு வச்சீங்கன்னா அவங்க ஏதாவது வைப்பாங்க. சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஏதாவது அமாவாசை கூட திடீர்னு விசேஷ இது பூஜையெல்லாம் வச்சிருவாங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, நீ மகிழ்ச்சியா இருந்தா அவன் உன் பக்கத்துல வந்துடக்கூடாதுங்கிற எண்ணம். ஆகையினால ஐயோ காங்கிரஸ்காரன் யாராவது நாலு பேர் மறந்து போய் மோடியை வாழ்த்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உடனே இன்னைக்கு ஹைட்ரஜன் பாம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மோடியை வாழ்த்துன்னு நீ கட்சியில் இருக்க மாட்டேடா அப்படின்னு ஒரு சிந்தனை. இந்த மாதிரி ஒரு கிழக்குத்தனமான சிந்தனைகளெல்லாம் நான் வேற யார்கிட்டையும் பார்க்கல. இன்னைக்கு மோடி அரசாங்கத்தின் காரணமாக இராணுவ பலத்துல நாம நம்பர் டூ ஆயிருக்கோம். இதை எக்ஸ்போர்ட்ல இதெல்லாம் எங்க நீங்க நினைச்சே பார்க்க முடியாது சார்.
எக்ஸ்போர்ட்லேயே கூட.
ஒண்ணும் இல்லை சார், ஆபரேஷன் சிந்தூர் நடந்து கொண்டிருந்த மூன்றே நாள், மூன்று நாள், மூன்று நாள்ல நானூறு சயின்டிஸ்ட் தூங்காமல் அவங்க வந்து நம்மளுடைய சேட்டிலைட்டை மட்டும் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள். எந்தெந்த இடத்துல எங்க போய் எது உழணும், எப்போ உழணும், என்ன உழணும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம விஞ்ஞானிகள் திறமையானவர்கள், நம்ம போர் வீரர்கள் திறமையானவர்கள், நம்ம கருவிகள் எந்த அளவுக்கு ஷார்ப்பான இருக்கு, இதெல்லாம் ஒரு அபிநந்தனே ஒரு எஃப் சிக்ஸ்டீன் அடிச்சான், அதை நம்ம பார்த்தோம். அதனால மோடி அரசாங்கம் என்பது இது வந்து மோடி என்ற தனி நபர் இந்தியாவுக்கு ஒரு பெரிய லிஃப்ட் கொடுத்திருக்காரு, இல்லை என்று சொல்ல வேண்டாம். இன்னைக்கு உலக மேப்பில் இந்தியா என்பது டஃப் நெகோசியேட்டர். அன்ன வரைக்கும் இந்தியாவை உடனடியாக பணிய வைக்கலாம் என்று உலக நாடுகள் நினைத்து கொண்ட இடத்துல இன்னைக்கு இந்தியா இல்லாமல் உலகம் இல்லை என்பதை நிரூபித்திருக்கிறது மோடி. அப்பேற்பட்ட பிரதமருக்கு ShreeTV சார்பில் நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரே நாடு சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.